திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அச்சா யிறுகாணி காட்டிக் கடைந்த செப்பார் முலைக்கோடு நீட்டிச் சரங்க ளைப்போல் விழிக்கூர்மை நோக்கிக் குழைந்து உறவாடி அத்தான் எனக்காசை கூட்டித் தயங்க வைத்தாய் எனப்பேசி மூக்கை சொறிந்து அக்கால் ஒரு காலமே கற்றிருந்திர் இலையாசை வைச்சாய் எடுப்பான பேச்சுக் கிடங்க ளொப்பார் உனக்கீடு பார்க்கிற் கடம்பன் மட்டோ எனப்பாரின் மூர்க்கத் தனங்கள் அதனாலே.
மைப்பாய் கெனக்கூறி வீட்டிற் கொணர்ந்து.
புற்பாயலிற்காலம் வீற்றுக் கலந்து வைப்பார் தமக்காசை யார்பித் தளைந்து திரிவேனோ எச்சாய் மருட்பாடு மேற்பட் டிருந்த பிச்சா சருக்கோதி கோட்டைக் கிளங்க மிக்கா நினைப்போர்கள் வீக்கிற் பொருந்தி நிலையாயே. எட்டாமெழுத்தேழை ஏற்குப் பகர்ந்த முத்தா வலுப்பான போர்க்குட் தொடங்கி எக்காலு மக்காத சூர்க்கொத் தரிந்த சினவேலா தச்சா மயிர் சேவலாக்கிப் பிளந்த சித்தா குரப்பாவை தாட்குட்படிந்து சக்காகியப் பேடையாக்குப் புகுந்து மணமாகி தப்பாமல் இப்பூர்வ மேற்குத் தரங்கள் தெற்காகும் இப்பாரில் கீர்த்திக் கிசைந்த தச்சூர் வடக்கா குமார்க்கத்தமர்ந்த பெருமாளே.